பிச்சை எடுத்து பாருங்க, அருமை புரியும். நயன்தாராவை டார்கெட் செய்த நடிகர் dhanush. கடந்த நவம்பர் மாதம் நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமண நிகழ்வு நயன்தாரா ஆவணப்படமாக நெட்ஃபிளிக்ஸ் இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. அதற்கு முன்பு இந்த ஆவணப்படத்திற்கான ட்ரெய்லர் வெளியானது. அதில் நடிகர் dhanush தயாரித்திருந்த நானும் ரவுடிதான் திரைப்படத்தின் படப்பிடிப்பு தளத்தில் எடுக்கப்பட்ட ஒரு காட்சி இடம்பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த காட்சியை தனது அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியதாக நடிகர் dhanush பத்து கோடி நஷ்டம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதன்பின் நயன்தாரா dhanushஐ குறித்து மிகவும் காட்டமாக ஒரு அறிக்கையில் வெளியிட்டிருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் dhanushும் ஒரு அறிக்கை வெளியிட சமூக வலைதளம் பரபரப்புக்குள்ளானது. இந்த நிலையில் சமீபத்தில் நடந்த kubera படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் dhanush பேசிய பொழுது இயக்குனர் சேகர் கம்முலாவை பற்றி விசாரித்த பொழுது அவர் ஒரு பயங்கரமான இயக்குனர் என கூறினார். அவரை நம்பி போனதற்கு திருப்பதி அடிவாரத்தில் உச்சி வெயிலில் நடுரோட்டில் பிச்சை எடுக்க வைத்து விட்டார் என நகைச்சுவையாக கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து மேலும் பேசிய நடிகர் dhanush, ஆனால் அப்படி கையேந்தி பிச்சை எடுக்கும் பொழுதுதான் தெரிந்தது நாம் ஓடுகிற ஓட்டமெல்லாம் அர்த்தமில்லாதது என்று. இங்கு இவ்வளவு போட்டி, அவ்வளவு பொறாமை இருக்கிறது. முன்பெல்லாம் நாம் பெரிய ஆளாக வேண்டும் என்று உழைப்போம், நம்ம நல்ல பெயரை சம்பாதிக்க வேண்டும் என உழைப்போம். ஆனால் இப்பொழுதெல்லாம் அடுத்தவர் உழைப்பை எப்படி கெடுப்பது, அடுத்தவன் பெயரை எப்படி கெடுப்பது என்றுதான் உழைக்கின்றோம். அது போன்ற ஆட்கள் ஒரு வாட்டி கை நீட்டி பாருங்கள், சாப்பிடுகிற ஒருவேளை சோற்று எவ்வளவு நன்றியாக இருக்கும் என்று புரியும் என கூறியிருந்தார். இவரின் பேச்சு இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் dhanush நயன்தாராவை தாக்குகிறார் என்று கேள்வி எழுப்பி வருகிறது.